தேவேந்திர குல வேளாளர் என்பதற்கான ஆய்வுக்குழு முற்றிலும் ஏமாற்றவில்லை என தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத் தலைவர் ஜான் பாண்டியன் தெரிவித்துள்ளார் இது தொடர்பாக அவருடன் நம்முடைய செய்தியாளர் லாவணிய நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம் தேவேந்திர குல வேளாளர் தொடர்பாக ஆய்வுக்குழு ஒன்றை தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அமைத்திருக்கிறார் இது தொடர்பான அறிக்கையானது நேற்று வெளியிடப்பட்டிருக்கிறது இது தொடர்பாக நம்மிடையே பேசுவதற்காக தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் ஜான் பாண்டியன் இருக்கிறார் அவரிடம் பேசுவோம் சார் வணக்கம் இந்த ஒரு ஆய்வுக்குழுவினை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதற்கான உங்களுடைய முதல் எதிர்வினை என்னவாக இருக்கு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசு இன்றைய முதலமைச்சர் அமைச்சர் அவர்கள் எடப்பாடி அவர்களிடம் பல முறை நான் அவரை சந்தித்திருக்கிறேன் சந்தித்து மனுவும் கொடுத்திருக்கிறேன் நேரிடமே அவரிடம் சொல்லியிருக்கின்றேன் தேவேந்திரகுல வேளாளர் என்று அரசாணை இடுவதற்கு உங்களது கையொப்பம் மட்டும் போதும் வேறு எதுவும் தேவையில்லை என்று சொல்லி நான் பேசியிருக்கிறேன் கடந்த வாரத்தில் கூட அவரை போய் சந்தித்து பேசும்பொழுது உடனடியாக தேவேந்திரகுல நீண்ட ஆண்டுகளோடைய கோரிக்கையை உடனடியாக நீங்கள் அமுல்படுத்துன்னு சொன்னால் அரசாணை வெளியிடுங்கன்னு சொல்லி போன வாரத்தில் நான் பார்த்து பேசுகிறேன் அவங்க என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னு சொன்னால் தேர்தல் முடிஞ்ச உடனே நாங்கள் எல்லாமே கரெக்டாக பா ப்ராசஸ் பண்ணி வச்சுருக்குறோம் அடுத்து தேர்தல் முடிஞ்ச உடனே நாங்கள் அறிவிக்க தான் இருக்கும்னு என்கிட்ட சொல்லிட்டு திடீரென்று நேற்றைய தினம் வந்து இப்படி வந்து ஒரு குழுவை ஆய்வுக்குழுவை நியமனம் செய்து நாங்கள் வந்து பரிசீலிப்போம்னு சொல்லுவது இது மக்கள் ஏற்றுக்கொள்ள தேவேந்திர மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக அல்ல ஏன்னு சொன்னால் இது நீண்ட ஆண்டுகள் கோரிக்கை இது எல்லாமே ஏற்கவே வந்து நிறைய ஆய்வுக்குழு நடத்திட்டாங்க எந்த சமுதாயத்திற்காக இவர்கள் ஆய்வு நடத்துகிறாங்க இதுக்கு முன்னால் எத்தனையோ சமுதாயத்திற்கு வந்து அரசாணை வெளியிட்டு நாடார்கள் முக்குளத்துவர்கள் வந்து முக்குளத்தவர்கள் இப்படி பல பிரிவுகளையெல்லாம் கொங்கு வேளாளர்கள் இப்படிலாம் அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க ஆய்வு நடத்தாமலேயே கோடிக்கணக்கான மக்கள் தேவேந்திர குல மக்கள் இருக்க மக்களுக்கு மட்டும் அடிக்கடி ஆய்வு நடத்துகிறாங்களா அது என்ன காரணம்னு எங்களுக்கே புரியலை எதுக்காக இவங்க இப்படி மக்களை இப்படி ஏமாற்றுகிறார்கள் என்பதுதான் அர்த்தம் இதை இவர் ஒரு சொட்டு மயிலை கையெழுத்து போட்டால் போதும் அரசாணை வெளியிடலாம் நாளைக்கே வெளியிடலாம் இதற்கு எதனால் தயக்கம் காட்டுகிறார் என்பது எங்களுக்கு ஒன்றும் புரியாத புதிராக இருக்கிறது இதுதான் முன்னணி ஆனால் வருத்தத்துக்குரிய சம்பவமாக இருக்கும் அதனால் அது வந்து நடைமுறைக்கு இப்பொழுது அவர் சொல்வது சாத்தியப்படாத உண்டு அது மட்டும் இல்லை இவங்க வந்து ஒரு ஆய்வுக்குழு நியமனம் செய்கிறார்கள் அதில் யாராவது இதற்கு தகுந்தபடியான இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களோ இருக்கின்றவர்கள் யாராக இருக்கிறன்னா கிடையாது வடநாட்டுக்காரரை கொண்டு ஐஏஎஸ் ஒருத்தர் நிறுவனம் பண்ணி அவர் கூட ஒரு குழுவை போட்டு இவங்களை வச்சு ஆய்வு இது என்ன அவங்களுக்கு என்ன தெரியும் தேவேந்திரகுல சமுதாய மக்களை பற்றி தேவேந்திரகுள வேளாளர்களை பற்றி இவங்களுக்கு என்ன தெரியும் எப்படி ஆய்வு நடத்த போகிறாங்க இதுக்கு முன்னால் மாணவர்கள் ஆய்வு நடத்துனது அது என்ன ஆச்சுது அது என்ன கிடப்பில் போட்டாங்களோ அது முடிஞ்சிச்சு அது டேபிளில் இருக்குது எத்தனை முறையை ஆய்வு நடத்தணும் ஒத்த வரியில் எழுதி போட வேண்டிய ஆர்டருக்கு இவ்வளவு சுற்றி சுற்றி இந்த மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்று நினைக்கின்றார்களே தவிர இது வந்து நடைமுறைக்கு சாத்தியமா இல்லையா என்பது அவர்களுக்கு தெரியும் உடனடியாக போட முடியும் இப்படி மக்களை இப்படி குழப்புவது நியாயமல்ல இது வருத்தத்தகுது என்பது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாடு